Hello friends, welcome to PY Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடவே வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான சிக்கன் ஒயிட் குருமா எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு சிக்கனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த கிரேவிக்கு மசாலா அரைக்கணும். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் பூண்டு, இஞ்சி, ஒரு வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 7-8 முந்திரி பயிறு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, கசகசா ஒரு அரை டேபிள் ஸ்பூன், தேங்காய் வந்து ஒரு அரை மூடி திருவி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, அதுக்கப்புறம் புதினா, இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே தாளிப்புக்கு கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு பொரிஞ்ச உடனே 2 லவங்கம், கொஞ்சம் பட்டை, அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து இது கூடயே சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இது வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வர வரைக்கும் நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்து இது கூடவே ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை லெமனை வந்து இது கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதையும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா எல்லாமே பச்சையாக நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு 5 நிமிஷம் நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஒயிட் குருமா பார்த்திங்கன்னா சட்டுன்னு ஒரு 20 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை மூடி இது ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் போல் ஆகியாச்சு. இப்போ வந்து கிரேவி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இது வந்து திறக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். இதில் லாஸ்ட்டில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா சேர்த்து இறக்கிட்டா சிக்கன் ஒயிட் குருமா ரெடி. நீங்களும் இந்த சிக்கன் ஒயிட் குருமா வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு வந்து இந்த ஒயிட் குருமா தான் செஞ்சுருக்கேன். சப்பாத்தி கூட இந்த ஒயிட் குருமா வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்தது. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.